திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இப்பாடலின் பொருளானது, மேகங்கள் தவறாது மழை பெய்ய வேண்டும், வளங்களெல்லாம் பெருக வேண்டும், அரசன் நீதியுடன் ஆட்சி செய்ய வேண்டும், உயிர்கள் யாவும் நிறைவோடு வாழ வேண்டும், நான்கு வேதங்களில் சொல்லப்பட்ட தர்மங்கள் வளர வேண்டும், தன்னலமற்ற நல்ல வழிபாடுகள் பெருக வேண்டும், பெருமைமிக்க சைவ நீதி உலகமெல்லாம் பரவ வேண்டும். திருச்சிற்றம்பலம். இந்த வாழ்த்துரை பாடலானது கந்தபுராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியாரால் அருளப்பெற்றது.